உண்மையில் மந்திரிமனை அழிந்து வருகின்ற ஒரு சொத்தல்ல, அழிய விடப்படுகின்ற தமிழர்களின் பாரம்பரியமான சொத்து. தமிழர்களுடைய தொன்மையையும் தமிழருடைய வரலாற்றையும் அடுத்த சந்ததிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணக்கரு கொண்டவர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே ஒரு அடக்குமுறையான சின்னமாக மாற்றப்பட்டு அல்லது ஒரு தமிழர்களுக்குடைய பூர்வீக நிலம் இல்லாமல் தமிழர்களுக்கென்ற ஒரு அரசு இந்த மண்ணிலே இருந்தது என்கின்ற அடையாளம் அளிக்கப்பட்டு இது ஒரு உல்லாச விடுதியாகவோ அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்காகவோ பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கின்றது.
இந்த மந்திரிமனையை பேணி பாதுகாப்பதற்கு குறிப்பிட்ட தொல்லியல் திணைக்களம் உட்பட மாநகர சபை, பல்வேறுபட்ட திணைக்களங்கள் அதனை ஒரு அசமந்த போக்காக கையாளுவது உண்மையிலே மிகவும் மனவேதனைக்குரியது.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. தமிழர்களின் தொன்மையினை எடுத்து எம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரி மனையினை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி இன்றைய தினம் குறித்த மந்திரி மனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மந்திரி மனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, இந்த இடத்தை உரிமை கோருபவரே மந்திரிமனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியாக கட்டப்போகின்றீர்களா? தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னர் சொத்து மக்கள் சொத்து தனிநபரே உரிமை கொண்டாதீர்கள் என்று பல வாசகங்களையும் பதாதைகளையும் எழுதி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
உண்மையில் மந்திரிமனை அழிந்து வருகின்ற ஒரு சொத்தல்ல, அழிய விடப்படுகின்ற தமிழர்களின் பாரம்பரியமான சொத்து. உண்மையில் இந்த அழிய விடப்படுகின்ற இந்த மந்திரிமனையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்ற இந்த போராட்டமானது தமிழர்களுடைய தொன்மையையும் தமிழருடைய வரலாற்றையும் அடுத்த சந்ததிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணக்கரு கொண்டவர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மந்திரிமனை தொடர்பாகவும் இந்த மந்திரிமனையை புனரமைப்பது தொடர்பில் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் எடுத்த நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கடந்த பல ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே அதை விடுத்து அண்மையிலே தொல்லியல் திணைக்களமானது யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திலே இந்த மந்திரிமனையை தன்னுடைய நிலமாக உரிமை கொண்டாடுவதற்கு எதிராக ஒரு போலீஸ் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தது. அந்த போலீஸ் முறைப்பாட்டின் அடிப்படையிலே தொல்லியல் போலீஸ் திணைக்களமானது அந்த உரிமையாளரை கூப்பிட்டு விசாரித்த பொழுது அவர் கூறியிருக்கின்றார், நான் என்னுடைய சொந்த நிதியிலே இந்த இடத்தை நான் புனரமைக்கின்றேன் என்று. இது உண்மையிலேயே ஒரு நகைப்புக்குரிய ஒரு வியப்புக்குரிய விடயம். ஏனென்று சொன்னால் கடந்த 3 வருடங்களாக யாழ்ப்பாண மரபுரிமை மையம் குறித்த இடத்தை புனரமைக்க வேண்டும் என்பதற்காக 2 அல்லது 3 முறை நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த நிதி ஒதுக்கீடுகளுக்கு அமைவாக இந்த இடத்தினை புனரமைப்பதற்கான திட்ட வரைவுகள் எல்லாமும் இருந்தது. அதே நேரத்திலே மணிவண்ணன் அவர்களும் சட்டத்தரணி குருபரன் அவர்களும் இணைந்து இந்த நிலத்தினை ஒரு குத்தகை அடிப்படையிலே பெறுவதற்கான ஒரு வாடகை ஒப்பந்தம் ஒன்றை, ஒரு குத்தகை ஒப்பந்தம் ஒன்றையும் உருவாக்கியிருந்தார்கள். இதன் அடிப்படையிலே இந்த நில உரிமையாளர் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்துடன் அந்த ஒப்பந்தத்தை செய்வதற்கு பல தடவைகள் வந்திருந்த பொழுதும் ஏதோ ஒரு காரணங்களை காட்டி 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 அவர் எழுந்து சென்று விடுவார். கடந்த 3 வருடங்களாக இவ்வாறான இழுத்தடிப்புகள் நடைபெற்றன. இன்றைக்கு நாங்கள் அந்த ஒப்பந்தத்திலே அவர் ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என்றால் ஒரு விடயத்தை சொன்னார். அதாவது இந்த இன்றைக்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த பருத்தித்துறை வீதி இந்த சட்டநாத சிவன் கோயிலுக்கு பின்னால் செல்ல வேண்டும், அது முன்னால் செல்ல முடியாது என்ற ஒரு வியப்புக்குரிய சாத்தியமில்லாத பல நிபந்தனைகளை அவர் விதித்திருந்தார். இதில் நான் சொல்ல வருகின்ற கருத்து என்னவென்றால், போலீஸ் நிலையத்துக்கு சென்று தனது சொந்த நிதியிலே இதை செய்கின்றார் என்று சொல்கின்றவர், யாழ்ப்பாண மரபுரிமை மையம் கோடிக்கணக்கான நிதிகளை இதற்கு ஒதுக்கீடு செய்த போது அதை செய்ய தரமாட்டேன் என்று சொன்னவர் இன்றைக்கு தனது சொந்த நிதியிலே செய்கின்றார் என்பது நிகழக்கூடிய ஒரு விடயமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையில் மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய பூர்வீக சொத்து. இன்றைக்கு யாழ்ப்பாண கோட்டையை பார்த்தீர்கள் என்றால், யாழ்ப்பாண கோட்டைக்கு 2011ஆம் ஆண்டோ 12ஆம் ஆண்டு வந்த ஒரு அறிஞர் அதை ஆராய்ச்சி செய்துவிட்டு ஒரு விடயத்தை சொன்னார். யாழ்ப்பாண கோட்டையினுடைய வரலாறு 24 மணித்தியாலங்களாக இருந்தால் அதில் காணப்படுகின்ற இறுதி 5 நிமிடங்கள் மட்டுமே யாழ்ப்பாண கோட்டையானது காலனித்துவ ஆட்சி முறைகள் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. மிகுதியாக இருக்கின்ற 23 மணித்தியாலங்கள் 55 நிமிடங்கள் யாழ்ப்பாண கோட்டை ஒரு தமிழர்களுடைய பூர்வீக நிலமாக இருந்ததற்கான சான்றுகள் தான் இருக்கின்றன. அதேபோல் இந்த மந்திரிமனையும் எதிர்காலத்திலே ஒரு அடக்குமுறையான சின்னமாக மாற்றப்பட்டு அல்லது ஒரு தமிழர்களுடைய பூர்வீக நிலம் இல்லாமல் தமிழர்களுக்கென்ற ஒரு அரசு இந்த மண்ணிலே இருந்தது என்கின்ற அடையாளம் அளிக்கப்பட்டு இது ஒரு உல்லாச விடுதியாகவோ அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்காகவோ பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கின்றது. மரபுரிமை என்பது எங்களுடைய வாழ்வுரிமை. மரபுரிமையை அழிய விடுவது என்பது எங்களுடைய வாழ்வுரிமையை அழிக்க விடுகின்ற செயல். அந்த வகையிலே இதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து தரப்புகளும் இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அனைவரும் இதற்கான ஆதரவை வழங்க வேண்டும். இந்த மரபுரிமை மையம் இன்றைக்கு நல்லூர் ராசதானி எவ்வாறு மிடுக்கோடு இந்த வீதியிலே இருக்கின்றதோ அதே மிடுக்கோடு ஒரு அரசன் இந்த மண்ணிலே வாழ்ந்தான், அதை செய்து காட்டினான் என்ற மிடுக்கோடு மந்திரிமனையும் இந்த வீதியிலே இருக்க வேண்டும். அதற்காக அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்று இந்த மந்திரிமலை பாதுகாக்கப்படாமை தொடர்பாக நாங்கள் ஒரு அதாவது கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றோம். என்னவென்று கூறுவோமானால், கடந்த 2 கிழமைகளுக்கு முன்னர் ஒரு மழை ஒன்று ஏற்பட்டது. அதன் பின்னர் அந்த மந்திரிமலையின் ஒரு பகுதி சிதைவடைந்து கீழே விழுந்துள்ளது. இந்த சிதைவடைந்த பகுதி படிப்படியாக இனிவரும் காலங்களிலும் அழிந்து போவதற்குரிய காரணங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. தனியார் ஒருவர் இதனை கையகப்படுத்துவதற்கு கடுமையான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு காலமும் நாங்கள் அந்த தனியார் அதனை கையகப்படுத்துவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் இது தமிழர்களின் பூர்வீகம், பாரம்பரியங்கள், தமிழர்களின் எழுச்சிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மந்திரி மலையாக சங்கிலிய மன்னனால் நிறுவப்பட்டு இந்த மனையானது காணப்படுகின்றது. இந்த மனையினை பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பானது முதலாவதாக மாநகர சபையிடம் இருக்கின்றது. மாநகர சபை உடனடியாக ஒரு சபையில் ஒரு தீர்மானம் ஒன்றினை மேற்கொண்டு இந்த மந்திரி மலையினை கையகப்படுத்தி அதனை புனரமைப்பு செய்து சுற்றுலா பயணிகள் இந்த தமிழர்களின் பூர்வீகத்தை பார்வையிடக்கூடிய மாதிரியான ஒரு ஒழுங்குமுறையினை செய்ய வேண்டும். அடுத்ததாக தொல்பொருளியல் திணைக்களம் மத்திய அரசாங்கத்துக்கு கீழே காணப்படுகின்றது. அவர்களும் இந்த தமிழர்களின் பாரம்பரியத்தினை பாதுகாப்பதிலே இழுபறி நிலையிலேயே காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஒல்லாந்தர் கோட்டையாக காணப்படுகின்ற கோட்டையினை அந்த நாடு பொறுப்பெடுத்து அதனை மிகவும் சிறந்த முறையிலே புனரமைப்பு செய்து இன்று மக்கள் பார்வைக்காக அங்கே காணப்படுகின்றது. அதேபோல் இந்த மந்திரி மலையும் உடனடியாக மாநகர சபையோ அல்லது தொல்பொருளியல் திணைக்களமோ கையகப்படுத்தி இதனை புனரமைப்பு செய்து இனிவரும் அடுத்த சந்ததியினருக்கும் இந்த மந்திரிமலையின் அதாவது பூர்வீகங்கள், தாய்ப்பரியங்களை பற்றி இனிவரும் எங்களது அடுத்த தலைமுறை விளங்கி கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை, அதாவது இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை அனைவருக்கும் தெரியக்கூடியவாறு செய்கின்றோம். ஏனெனில் அவர்களது கண்ணிலும் இது தென்பட்டு இது திருத்தப்பட்டு அதாவது அரசுடைமையாக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இன்று இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்னெடுப்போம் என கூறுகின்றேன். நன்றி.
சங்கிலிய மன்னனின் மந்திரி மனையானது தமிழர் தாயகத்தின் ஒரு அடையாளம், வரலாற்று சின்னம். அதை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு தமிழ் மக்களாகிய அனைவருக்கும் உரியது. அந்த வகையிலே கடந்த காலத்தில் 2022ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை நாங்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை பிரதேச சபை ரீதியாகவும் சரி, ஏனைய திணைக்களம் ரீதியாகவும் சரி மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த மந்திரிமனையை பேணி பாதுகாப்பதற்கு குறிப்பிட்ட தொல்லிய திணைக்களம் உட்பட மாநகர சபை, பல்வேறுபட்ட திணைக்களங்கள் அதனை ஒரு அசமந்த போக்காக கையாளுவது உண்மையிலே மிகவும் மனவேதனைக்குரியது. உதாரணமாக தென்கிழக்கிலே பார்க்க போவோம் என்றால் அன்றாபுரமாக இருக்கலாம், வேறு பகுதிகளாக இருக்கலாம். சிங்கள பிரதேசத்தில் இருக்கின்ற வரலாற்று சான்றுகள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகின்றது என்பது சகலரும் அறிந்த விடயம். அதே போலத்தான் எங்களுடைய தமிழர் பாரம்பரியத்திலே இருக்கின்ற இந்த மந்திரிமனையானது நாளாந்தம் சிதைவடைந்து கொண்டு செல்கின்றது. பல புலம்பெயர் தேச உறவுகள் அதை கட்டியெழுப்பி பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பிட்ட இடத்துக்கு உரிமையான சொந்தக்காரர்கள் இந்த இடத்தை அழித்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே தான் சென்று கொண்டிருக்கிறார். இது வந்து எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய மரபுரிமை. இந்த விடயத்தை நாங்கள் ஊடுகடத்த, எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் ஊடுகடத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே நாங்கள் நல்ல பிரதேச சபையாக இருந்தாலும் சரி, மாநகர சபையாக இருந்தாலும் சரி, ஏனைய தொல்லிய திணைக்களம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் தங்களுடைய பொறுப்புகளை, தார்மீக பொறுப்புகளை உணர்ந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எங்களுடைய பாரம்பரிய மர உரிமைகளை எமது எதிர்கால சந்ததிக்கு ஊடுகடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. எனவே இதற்கான போராட்டங்கள் உட்பட பல வகையான வகையிலே எங்களுடைய போராட்டங்கள் நிச்சயமாக தொடரும். இது மந்திரிமனை ஒரு ஆக்கபூர்வமான ஒரு வடிவமாக நாங்கள் முற்றுப்பெறச் செய்வோம் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் எப்போதும் முன்னின்று அயராது பாடுபடுவோம்.
இது சங்கிலிய மன்னனின் மந்திரி மனை என்று எங்களால் அறியப்பட்ட இந்த பிரதேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டம் என்னென்று சொன்னால் தனியே இலங்கை அரசாங்கத்தை மட்டும் குறியா வைத்து இந்த போராட்டம் இல்லை. எங்களது சொத்தை, மன்னர் சொத்தை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கும் எமது தமிழ் உறவுகளுக்கு எதிராகவும் இந்த போராட்டம் இருக்கின்றது. இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்ன, தமிழ் மக்களின் மரபுரிமை சொத்துக்களை நாங்கள் பாதுகாப்பதன் ஊடாகவே அடுத்த சந்ததிக்கு நாங்கள் ஈழத்தில் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு சான்று பொருட்களாக இருக்கும். இந்த போராட்டம் தொடரும். இன்றைக்கு மட்டுமில்லை, இந்த போராட்டம் இதை சரியான முறையில் அரசு கையகப்படுத்தி தமிழ் மக்கள் மரபுரிமை சொத்தை காக்க தவறினால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் நடைபெறும்.